ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைவர்களோட லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இதோட தலைவர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே நீதிபதிகள். ரங்கநாத் மிஸ்ரா தான் ஃபஸ்ட்டு மனித உரிமை ஆணையத்தின் தலைவர். 1993லேருந்து 1996 வரைக்கும் இருந்திருக்காங்க. அடுத்து வெங்கட செல்லையா 1996லேருந்து 1999. அடுத்து நீதிபதி வர்மா 1999 டு 2003. அடுத்து நீதிபதி ஆனந்த்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, 2003லேருந்து 2006. தற்காலிக தலைவராக இருந்தது சிவராஜ் பாட்டீல் 2006லேருந்து 2007. அடுத்து ராஜேந்திர பாபு வந்திருக்காங்க 2007 டு 2009. இவரோட பீரியட்லேயும் தற்காலிக தலைவராக மாத்தூர் இருந்திருக்காங்க 2009 டு 2010 பீரியடில். அடுத்ததாக நிரந்தர தலைவர் மாதிரி பாலகிருஷ்ணன் வந்திருக்காங்க, 2010 டு 2015 வரைக்கும் பதவி வகிச்சிருக்காங்க. அடுத்து சிரியக் ஜோசப் அப்படிங்கிறவங்க தற்காலிக தலைவராக இருந்திருக்காங்க 2015 முதல் 2016 வரைக்கும். அடுத்த தலைவராக HL தத்து 2016லேருந்து 2021 வரைக்கும் இருந்திருக்காங்க. தற்போதைய தலைவராக இருக்கிறது அருண்குமார் மிஸ்ரா, 2021 முதல் பணியில் தற்போது வரை தொடர்ந்துட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.